நித்ரா, இது ஒரு திகில் கதை. நாளை பிறந்தநாள் தினத்தன்று தான் எழுதிய ஒரு திகில் புத்தகத்தை வெளியிட அதற்கு சரியான அட்டைப்படம் வேண்டுமென்று வீட்டில் நாற்காலியில் அமர்ந்து யோசித்துக் கொண்டிருக்கிறான் கவிஞன் பூங்குன்றன். அப்பொழுது அவன் எழுதியது பேய்கதை என்பதால் அதற்கு பிணத்தின் புகைப்படம் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று முடிவுக்கு வருகிறான். அப்பொழுது அவன் செல்போனில் இருந்து ட்ரிங் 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 என்று மணி அடிக்க அதில் அவன் அன்பு காதலி நித்ரா, உனக்கு புது ட்ரெஸ் எடுக்க வேணும், வா போயிட்டு வரலாம் என்று அழைக்கிறாள். எனக்கு வேலை இருக்குது, சாயந்தரம் போகலாம், சாயந்தரம் வா என்று இவன் கூற, என்னுடன் ஒரு மணி நேரம் இருப்பதுக்கு உனக்கு அப்படி என்ன முக்கியமான வேலை இருக்குது, கிளம்பி வா என்று பாசம் கலந்த அதட்டலோடு அழைக்கிறாள். சரி வரேன் என்று கூறி காதலோடு காலை கட் செய்தான். தன் காதலியை சந்திக்கச் சென்று கொண்டிருக்க செல்லும் வழியெல்லாம் அவளின் ஞாபகங்களோடு பயணிக்கிறான். நித்ரா அழகிய முகம், வெகுளித்தனமான பேச்சு, அறிவு, பூங்குன்றன் மீது உயிரே வைத்திருக்கும் அன்பான காதலி. இருவரும் பள்ளி படிக்கும் போதிலிருந்தே காதலித்து வருகிறார்கள். இவனுக்கும் அவள் மீது அளவில்லா அன்பு உண்டு. இவன் தன் காதலையும் காதலியும் யோசித்து கொண்டே அவள் காத்திருக்கும் இடத்திற்கு வந்தடைகிறான். அங்கு காத்திருந்த நித்ரா இவனை கண்டதும் காதல் கலந்த புன்னகையோடு அவன் தலையில் செல்லமாக தட்டி I love you என்று கூறுகிறாள். அவனும் புன்னகையோடு தன் காதலை சொல்ல இருவரும் புறப்பட்டுச் செல்கிறார்கள். ஷாப்பிங் முடிந்த பின் இருவரும் ரெஸ்டாரண்ட் சென்று அமர்கிறார்கள். அங்கு தன் கதைக்கு தேவையான அந்த பிணத்தின் புகைப்படத்தை எப்படி எடுப்பது என்று பூங்குன்றன் யோசித்துக் கொண்டிருக்க, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க என்று தன் காதலியின் குரல் கேட்டு நிமிர்ந்து ஒன்றுமில்லை என்றான். இல்லை, நீ ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டு இருக்க, என்ன ட்ரெஸ் பிடிக்கலையா என்று கேட்கிறாள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு தான் தெரியுமே, நான் நாளைக்கு என் புத்தகத்தை வெளியிட இருக்கேன். ஆனால் அதுக்கு ஏற்ற அட்டைப்படம் ஒன்று வேணும், அதான் அதை எப்படி எடுக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று அவளிடம் கூறுகிறான். கூகுளில் டைப் செஞ்சால் எந்த படமாக இருந்தாலும் வரப்போகுது, இதுக்கு ஏன் இவ்வளவு யோசனை என்று கேட்கிறாள். அதெல்லாம் இல்லை, எடுத்தா இயல்பானதாக இருக்காது, அதை நான் நேரில் சென்று எடுத்தாதான் என் கதைக்கு உயிரோட்டம் தருகிற படம் மாதிரி இருக்கும் என்று அவன் கூற, சரி அப்படி நீ எந்த மாதிரியான புகைப்படத்தை யோசித்து வச்சிருக்க, எங்கே போய் எடுக்க போற? அந்த படத்தை எடுக்க நான் மாச்சரிக்கு போகணும். இதை கேட்ட நித்ரா அதிர்ச்சியுடன் அவனை பார்த்து, என்ன சொல்கிற, அங்கேயே போகணும் என்று கேட்க, எனக்கு ஒரு பிணத்தின் புகைப்படம் வேண்டும், அதை அங்கு சென்று தான் எடுக்க முடியும் என்று கூறி முடிப்பதற்குள் நித்ரா, அங்கேயெல்லாம் நீ போக வேணாம் என்று கண்டிப்பான குரலில் சொல்கிறாள். எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் போய் ஒரே ஒரு படம் தான் எடுக்க போகிறேன், எடுத்துட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுவேன், நீ பயப்படாத என்று ஆறுதல் கூற, அவன் என்ன சொன்னாலும் ஒப்புக்கொள்ளாத நித்ரா, அதெல்லாம் வேண்டாம், நீ போகக்கூடாது, அப்படி போகணுமா, நானும் வரேன், என்னையும் கூட்டிகிட்டு போ என்று பிடிவாதமாக சொல்கிறாள். நான் சொல்கிறத கேளு, எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் பத்திரமா போயிட்டு வந்துடுவேன்.
நாளைக்கு நான் ஒரு நாள் முழுசாக உன் கூடவே இருப்பேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் வேலையை செய்ய விடு என்று கண்டிப்பாக சொல்கிறான். மனதில் பயத்துடன் தயங்கியவாறே அவனிடம் சம்மதித்தாள். சரி, இப்போ எங்கே போய் படம் எடுக்க போற என்று அவள் கேட்க, அதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மோச்சரிக்குள்ளே நுழைய எப்படியும் அனுமதி வாங்கணும், இதுக்காக அனுமதி கிடைக்குமான்ற யோசனையில தான் இருந்தேன் என்று அவளிடம் சொன்னான். அவள் சற்று நிமிர்ந்து அமர்ந்து யோசிக்கத் தொடங்கினாள். அப்பொழுது அவளின் நினைவில் தனது தூரத்து சொந்தக்கார மாமா தங்கையா நினைவுக்கு வந்தார். தங்கையா பொது மருத்துவமனை ஒன்றில் மோச்சரியில் காவலனாக பணிபுரிபவர். இதை தன் காதலனிடம் கூறினாள். உடனே பூங்குன்றன் அவரிடம் உதவி கேட்டுப்பார் என்று சொல்கிறான். நித்ரா சற்றே யோசித்தவாறே அமர்ந்திருந்தவள் எழுந்து சற்று விலகிச் சென்று தன் மொபைலை எடுத்து அவருக்கு கால் செய்கிறாள். ஒரு 5 நிமிடம் உரையாடல் பின் தன் இருக்கையில் வந்து அமர்கிறாள். பூங்குன்றன், என்ன ஆயிற்று, உன் மாமா என்ன சொன்னாரு என்று தன் காதலியிடம் கேட்கிறான். நித்ரா சோகமான முகத்துடன், நான் என் மாமா கிட்ட உன்னை பற்றியும் நீ புகைப்படம் எடுக்கணும் அப்படின்றதையும் சொன்னேன். அதுக்கு அவரு என்ன சொன்னார் சொல்லு, உன் மாமா என்னதான் சொன்னார்? நித்ரா சொன்னாள், அங்கே யாரும் உள்ள அனுமதி கிடையாதான், அப்படியெல்லாம் யாரும் உள்ளே போய் புகைப்படம் எடுக்க அனுமதி தரமாட்டாங்கன்னு சொன்னார். அப்புறம் நான் எனக்காக இந்த ஒரு முறை 1 மணி நேரம் மட்டும் அனுமதி வாங்கி தருமாறு கெஞ்சி கேட்டுக்கிட்டேன். மாமாவும் சரின்னு அரை மனதோட சம்மதிச்சாரு என்று புன்னகையுடன் கூறினாள். பூங்குன்றனும் புன்னகையோடு thanks D லூசு என்று கூறி இருவரும் சாப்பிடத் தொடங்கினர். பின் இருவரும் அங்கிருந்து கிளம்பினார்கள். காலை நித்ராவை பிக்கப் செய்த இடத்தில் சென்று அவளை இறக்கி விட்டுவிட்டு, உன் மாமா எப்போ வர சொன்னார்னு என்று நித்ராவிடம் கேட்கிறான். ராத்திரி 10 மணி அளவில் மருத்துவமனைக்கு அவரை போய் பார்க்குமாறு சொன்னார். அவரோட தொலைபேசி எண்ணை அவங்ககிட்ட கொடுத்துட்டு புன்னகையுடன் லவ் you என்று கூறி பத்திரமாக போயிட்டு வா, நாளை காலை உனக்காக ஒரு பரிசோட காத்திருப்பேன் என்று கூறி புன்னகைத்தபடி செல்கிறாள். பூங்குன்றன் தன் காதலியின் காதலையும் தனக்கு தேவையான அரிய புகைப்படம் எடுக்கப் போகிறோம் என்ற மகிழ்ச்சியுடனும் அங்கிருந்து போகிறான். நேரம் 10 மணி. இடம் அரசு பொது மருத்துவமனை. இரவு 10 மணி அளவில் தனது ஸ்டீல் கேமராவுடன் பொது மருத்துவமனை வாசலில் நின்று தன் காதலியின் மாமா தங்கையாவிற்கு கால் செய்கிறான் பூங்குன்றன். தங்கையா அவனை உள்ளே வருமாறு அழைக்கிறார். பூங்குன்றன் உள்ளே சென்று தங்கையாவை சந்திக்கிறான். வாங்க தம்பி, நீங்கள் தான் நித்ராவோட நண்பரா? ஆமாம் சார், நான் தான். என் பெயர் பூங்குன்றன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறான். பின் தங்கையா அவனிடம் பேசிக்கொண்டே அவனை மாச்சரி பக்கம் அழைத்துச் செல்கிறார். செல்லும் வழியில், தம்பி, இங்கே டாக்டர்ஸ் மற்றும் என்னை தவிர வேறு யாருமே உள்ள அனுமதி கிடையாது. நித்ரா கேட்டுக்கிட்டதுனால தான் நான் ஒத்துக்கொண்டேன். யாருக்கும் தெரியாமல் உங்களை உள்ளே போக அனுமதி செய்கிறேன். நீங்கள் போய் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வெளியே வந்துடணும் என்று கண்டிப்பாக கூறினார். இருவரும் மாச்சரி வந்தடைகிறார்கள். வாசலில் நின்ற பூங்குன்றன், நீங்களும் வாங்கலேன் சார் என்று தங்கையாவை அழைக்கிறான்.
அதுக்கு தங்கையா, நானும் உங்களோட வந்துட்டா இங்கே யாராவது வந்தா யார் பார்த்து சொல்கிறது? போங்க போங்க, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, நான் வாசல்லையே காத்துக்கிட்டு இருக்கேன் என்று கூறி கதவை திறந்து விடுகிறார். பூங்குன்றன் உள்ளே சென்றவுடன் கதவை மூடி வாசலில் காவலுக்கு அமர்கிறார் தங்கையா. கல் நெஞ்சம் கொண்ட வீரனாக இருந்தாலும் பிணவரையை கடக்கும்போது நெஞ்சம் ஒரு நிமிடம் பதபதைக்கத்தானே செய்யும். பூங்குன்றன் மட்டும் என்ன விதிவிலக்கா? உள்ளே நுழைந்த பூங்குன்றன் முகத்தில் பயத்துடனும் நெஞ்சில் படபடப்புடனும் அடிமேல் அடியெடுத்து வைக்கிறான். அங்கே பூங்குன்றன் இடது பக்கம் 5 பிணங்களும் வலது பக்கம் 5 பிணங்களும் வரிசையாக ஸ்ட்ரக்சரின் மீது போர்த்தியபடி படுக்க வைக்கப்பட்டிருந்தது. இவன் சற்று பயந்தவாறு தன் வேலையை விரைவாக முடித்துக்கொண்டு இங்கிருந்து உடனே சென்றுவிட வேண்டும் என்று மனதில் கூறிக்கொண்டே வேலையை தொடங்குகிறான். அங்கு ஒரு ஸ்ட்ரக்சர் முன்னிலையில் நின்று கொண்டு தான் கொண்டு வந்த கேமராவை செட் செய்து கொண்டிருக்கிறான். அப்போது அவனுக்கு அங்கே ஒரு சத்தம் கேட்கிறது. ஒரு ஸ்ட்ரக்சர் நகருவது போல். இவன் சுற்றுமுற்றும் திரும்பி பார்க்கிறான். ஆனால் எந்த ஸ்ட்ரக்சரும் அசையவில்லை. அவர்கள் வைத்தது போலவே இருந்தது. பூங்குன்றன் தன் தேவையில்லாத பயத்தால் தான் அவ்வாறு கேட்டிருக்கும் என்று தன் மனதை தேற்றிக்கொண்டு மீண்டும் வேலையை தொடங்குகிறான். இப்போது மீண்டும் அவனுக்கு ஒரு சத்தம் கேட்கிறது. ஆனால் இந்த முறை மெல்லிய குரலில் ஒரு பெண்ணின் அழுகுரல் சத்தம். சற்று பயத்துடன் வேலையை நிறுத்தி அதை கூர்ந்து கவனித்தான். அப்போது அந்த சத்தம் அவனுக்கு கேட்காமல் போக, இது ஏதோ நம் மன பிரம்மையாக தான் இருக்கும் என்று நினைத்து கொண்டு கொஞ்சம் மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு செட் செய்த கேமராவில் புகைப்படம் எடுக்க தயாரானான். ஸ்ட்ரக்சர் முன்னால் இருந்த கேமரா மீது கண்கள் வைத்து தன் ஆசைப்பட்ட அரிய புகைப்படம் எடுக்க முயன்றபோது அந்த கேமரா லென்ஸ் வழியாக அவன் கண்ட காட்சி அவனுக்கு பேரதிர்ச்சி கொடுத்தது. ஆம், கேமரா உள்ளே இவன் கண் நுழைத்து பார்க்கையில் அங்கு ஸ்ட்ரக்சர் மீது படுக்க வைத்திருந்த அத்தனை பிணங்களும் எழுந்து அமர்ந்திருந்தது. இதை கண்டு பயந்து நடுங்கி பயத்துடன் அலறி அடித்து கொண்டு 2 அடி பின்னோக்கி சென்று கீழே விழுகிறான். அந்த அறையை பிளக்கும் அளவிற்கு குக்குரலிட்டு தன் கண்களை மூடிக்கொள்கிறான். ஒரு நிமிடம் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு கண்களை திறந்தான். அப்போது எல்லாம் எப்படி முதலில் இருந்ததோ அப்படியே படுத்திருந்தது. பூங்குன்றனுக்கு பயத்தில் வேர்க்கத் தொடங்கியது. நாம் கண்ட காட்சி உண்மைதானா என்று மனதில் சிறு பயத்துடன் எழுந்து நின்று இதற்கு மேல் தன் வேலையை தொடங்கலாமா என்று சற்று குழப்பத்துடன் யோசித்து கொண்டே தான் கொண்டு வந்த பையில் இருந்த தண்ணீரை எடுத்து அருந்துகிறான். அப்போது அவன் காதருகில் ஒரு பெண் மெல்லிய குரலில், என்னோட வந்துடு, என்னோட வந்துடு என்று அழைக்கிறது. குரல் கேட்ட மறுகணமே தண்ணீரை கீழே போட்டுவிட்டு பயத்தில் அலறிக்கொண்டு மார்ச்சரி கதவு அருகே சென்று விடுகிறான். முகம் முழுவதும் பயத்தில் வேர்க்க, அவன் இதய துடிப்பு அவன் காதிற்கே கேட்க, உடல் முழுவதும் நடுநடுங்க, இதற்கு மேல் நாம் இங்கே இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்தவன் நிமிர்ந்து பிணங்களை பார்க்காமல் கீழே பார்த்து கொண்டே மெதுவாக நடந்து தான் கொண்டு வந்த கேமராவை எடுக்க பயத்துடன் செல்கிறான். கேமரா அருகில் சென்று செட் செய்த கேமராவை கீழே பார்த்தபடியே பிரித்து கொண்டிருக்க மீண்டும் அதே குரல் அவனுக்கு கேட்கிறது. என்னோட வா, வா, என்னோட வா என்று கனத்த குரல் ஒலிக்க நடுநடுங்க நிமிராமல் கீழே பார்த்து கொண்டிருந்தான் பூங்குன்றன். ஏனென்றால் இந்த முறை குரல் எங்கோ தூரத்தில் கேட்கவில்லை, அவன் எதிரே கேட்கிறது. இவன் நிமிராமல் கேமராவை வேகமாக பிரித்து பையில் வைத்து கொண்டிருந்தான். அப்போது அந்த பெண் குரல் ஆக்ரோஷத்துடன் என்னோட வா என்று சத்தமாக அழைக்க இவன் பயத்துடன் மெல்ல தன் தலையை உயர்த்த அங்கு படுக்க வைக்கப்பட்டிருந்த 10 பிணங்களும் எழுந்து இவன் முன் நின்று கொண்டிருந்தது. வெள்ளை துணி கொண்டு உடல் முழுவதும் இறுக மூடி வைக்கப்பட்டிருந்த அத்தனை பிணங்களும் எழுந்து நிற்கும் ஒரு கோரமான காட்சியை கண்ட பூங்குன்றன் பயத்தின் உச்சிக்கே சென்று அலறி அடித்து காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, ஐயோ என்று கத்திக்கொண்டே மாச்சரியின் கதவை தட்டுகிறான். துணிகளால் இறுக்கமாக மூடப்பட்ட பிணம் எழுந்து நிற்கையில் அந்த காட்சி பார்ப்பவர்களின் இதய துடிப்பை நிறுத்திவிடும் அளவிற்கு ஒரு கோரமான காட்சி. இவன் எவ்வளவு கூச்சலிட்டும் முயற்சித்தும் கதவை திறக்கவே முடியவில்லை. அப்போது அந்த பெண் குரல், நீ என்ன முயற்சித்தாலும் இங்கே இருந்து உன்னால் வெளியே போகவே முடியாது, என்னோட வா வா என்று கரகரப்பான குரலில் அழைக்கிறது. இதற்கு மேல் என்ன செய்வதென்று புரியாத பூங்குன்றன் கண்களில் கண்ணீருடன் அழுது கொண்டே கதவருகே அமர்கிறான். தன்னால் இங்கே இருந்து வெளியே செல்ல முடியாது என்று உணர்ந்தவன் அழுது கொண்டே நிமிர்ந்து அந்த பிணங்களை பார்த்து, உனக்கு என்ன வேணும்? ஏன் என்னை இப்படி இங்கே அடைச்சி வச்சு உன்னோட வா உன்னோட வான்னு கூப்பிடுற? யார் நீ? என்ன வேணும் உனக்கு என்று கோபத்தோடு கேட்கிறான். இதை கேட்ட அந்த பெண் பிணம், நான் யாருன்னு தெரிஞ்சா நீ என்னோட வந்துடுவியா என்று கனகுரலில் கேட்க, அதற்கு பூங்குன்றன், முதல்ல நீ யாருன்னு சொல்லு. அதற்கு அந்த பெண் பிணம், சரி சொல்கிறேன், எழுந்து என் முன்ன வந்து நில்லு என்று அழைக்கிறது. வேறு வழியில்லாத பூங்குன்றன் எழுந்து தன் கண்களை துடைத்து கொண்டு கொஞ்சம் மனதில் தைரியத்தையும் வரவழைத்து கொண்டு அந்த பிணத்தின் முன் சென்று கீழே தலை குனிந்து நிற்கிறான்.
நான் யாருன்னு தெரியணுமா? நிமிர்ந்து என்ன பார் என்று அந்த பெண் பிணம் கூற இனம் புரியாத பயத்துடன் மெல்ல தன் தலையை உயர்த்தி நிமிர்ந்து பார்க்கிறான். வரிசையாக 10 பிணங்கள் இப்போது இவன் முன் நிற்கின்றன. நெஞ்சில் படபடப்புடன், யார் நீ? உனக்கு என்ன வேண்டும்? உன் முகத்தை காட்டு என்று பூங்குன்றன் அதட்டலுடன் கேட்க அந்த பெண் பிணம் மெதுவாக தன் மீது கட்டப்பட்டிருக்கும் வெள்ளை துணியின் முகப்பகுதியை அவிழ்க்கிறது. கட்டு அவிழ்க்கப்பட்ட அந்த முகத்தினை கண்ட பூங்குன்றன், நீயா என்று அதிர்ச்சி அடைந்து அந்த முகத்தினை ஏற்றுக்கொள்ளாதவனாய் தன் கண்களை மூடி கொண்டு மண்டியிட்டு கதறி அழுகிறான். ஆம், அவன் கண்ட அந்த முகம் தன் மீது அதீத அன்பு கொண்ட தன் காதலி நித்ராவின் முகம். ரத்தம் வடிய அந்த முகத்தினை கண்ட பூங்குன்றன் நெஞ்சில் அடித்து கொண்டு கதறி அழுது கொண்டே, நித்ரா நீயா? நீ எப்படிம்மா இங்க? நீ எப்படி இங்க வந்த? என்ன நடந்தது என்று கதறலுடன் கேட்கிறான். கண்களில் கண்ணீர் வடிய நித்ரா நடந்ததை விவரிக்கிறாள். எல்லாம் முடிஞ்சு போச்சுடா, எல்லாமே விதியின் விளையாட்டு. இங்கே இருந்து நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீயும் என்னோட வாடா. ஒன்னா சேர்ந்து வாழத்தான் முடியல. இங்கே முடியலன்னா என்ன, நாம் மேலே போய் வாழலாம் வாடா என்று அவன் கைகளை பிடிக்க அழைக்கிறாள். நித்ராவின் கையை உதறிவிட்டு, என்னன்னா நடந்தது நித்ரா, அதையாவது முதல்ல தெளிவாக சொல்லு என்று சற்று கோபமாகவே கேட்கிறான். அழுது கொண்டே, காலை நீ என்னை இறக்கி விட்டுட்டு போனதும் ரோடு கிராஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அது யாருன்னு எடுத்து பார்த்துக்கிட்டு அப்படியே கிராஸ் பண்ணேன். அந்த பக்கமாக வந்த லாரி நான் கவனிக்கல. ஆரன் அடிச்சு நான் திரும்புறதுக்குள்ள அந்த லாரி என்னை அடிச்சிருச்சு. அந்த இடத்திலேயே என் உயிர் பிரிஞ்சு போயிருச்சு என்று தனக்கு நடந்ததை கூறி அழுகிறாள். ஐயோ, கொஞ்சம் பார்த்து போயிருக்கலாமே நித்ரா என்று சொல்லிக்கொண்டே தலையில் அடித்து அழுகிறான். பின் எழுந்து நின்று தன் கண்களை துடைத்து கொண்டு அவள் மரணத்தை ஏற்க முடியாத பூங்குன்றன் அவள் அருகே சென்று, சரி, உன் வீட்டில் உள்ளவங்க எல்லாம் எங்கே? வெளியே உன் மாமாவும் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே என்று அவளிடம் கேட்கிறான். நான் தான் உன்கிட்ட எதுவும் சொல்ல வேணான்னு மாமா கிட்ட கேட்டுக்கிட்டேன். நீ வந்தவுடன் உன்னையும் அழைச்சிக்கிட்டு போகிறதுக்கு தான் நான் இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன். நித்ராவின் அருகில் சென்று ரத்தம் வடியும் அவள் முகத்தினை தன் இரு கைகளால் பற்றி கொண்டு, நித்ரா, நான் உன்னோட வரலன்னு நான் ஒரு பொழுதும் சொல்ல மாட்டேன். என் வாழ்வே நீதான். நீ இல்லாத இந்த உலகத்தில் எனக்கு என்ன வேலை? நான் நிச்சயம் வரேன். ஆனால் உனக்கே தெரியும், அடுத்த மாதம் என் தங்கையோட திருமணம் இருக்குது. என்னோட அந்த கடமையை முடிச்சிட்டு நானே உன்னை தேடி வரேன் என்று பூங்குன்றன் அவளை சமாதானம் படுத்த, அதை ஏற்றுக்கொள்ளாத நித்ரா அவன் கைகளை தட்டிவிட்டு, முடியாது, நீ இப்பயே என் கூட வரணும், நீ இல்லாமல் ஒரு நொடி கூட என்னால் இருக்க முடியாது என்று அழுது கொண்டே கூற, சொன்னா கேளு நித்ரா, நான் கண்டிப்பாக வரேன், இப்போ என்ன இங்கிருந்து வெளியே விடு என்று கோபமாக அதட்டுகிறான். இதை கேட்ட நித்ரா ரத்தம் வடியும் அந்த முகத்தை ஆக்ரோஷமாக வைத்துக்கொண்டு, முடியாது, நீ இப்பயே என்னோட வந்தாகணும் என்று கனத்த குரலில் கோபமாக அழைக்க அவளை கண்டு சற்றும் பயந்தவன் பூங்குன்றன். என்னதான் உயிர் காதலியாக இருந்தாலும் இப்போது அவள் ஒரு ஆன்மா அல்லவா? அதிர்ச்சி கலந்த பார்வையுடன் அவளை விட்டு விலகி பின்னே வந்தான். அப்போது ட்ரிங் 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 அவன் செல்போன் மணி ஒலித்தது. பேக்கெட்டில் இருந்து தன் போனை எடுத்து பார்க்கையில் நேரம் 12 மணி. நித்ராவிடமிருந்து மெசேஜ் வந்திருந்தது. நிமிர்ந்து நித்ராவை ஒரு நொடி பார்த்து, இவ இங்கே இருந்து பணமாக கிடக்கும்போது யார் இந்த மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க என்று யோசித்து கொண்டே குனிந்து மெசேஜை பிரிக்க, wish you many happy returns of the day என்று 10 பேர் சேர்ந்து இவன் முன் கத்த, நித்ராவும் அந்த 10 பிணங்களும் வெள்ளை துணிக்கட்டுகளை அவிழ்க்க பூங்குன்றன் ஒன்றும் புரியாமல் பயந்து அதிர்ச்சி அடைந்து நிமிர்ந்து பார்க்க நித்ரா ஓடி வந்து அவனை கட்டி அணைத்து ஹாப்பி பர்த்டேடா என்று சொல்கிறாள். இவை அனைத்தையும் கண்டும் ஒன்றும் புரியாமல் பூங்குன்றன் அதிர்ச்சியில் உறைந்து நிற்க அவனை பிடித்து உலுக்கி நினைவுக்கு கொண்டு வந்த நித்ரா, என்னடா இப்படி நிற்கிற, ஒன்றும் புரியலையா என்று அதிர்ச்சியிலிருந்து மீளாத பூங்குன்றனுக்கு என்ன நடந்தது நடக்கிறது என்று விவரிக்கத் தொடங்குகிறாள் நித்ரா. டேய், இது எல்லாமே உன் பர்த்டேக்குன்னு நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து கொஞ்சம் செட்டப். இன்றைக்கு என் செல்லத்துக்கு பர்த்டே இல்லை, அதான் ஸோ சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு நாங்கள் எல்லாமே சேர்ந்து தான் இதை பண்ணணும். இவ்வளவு நேரம் அங்கே நடந்தது எல்லாமே சும்மா நாங்கள் ஆக்ட் பண்ணது, இது நிஜமான மோச்சரி இல்லை, எனக்கு ஒன்றும் ஆகலை, உன் நித்ரா உன் முன்னாடி உயிரோட தான் இருக்கா என்று புன்னகைத்தபடி செல்லமாக அவன் தலையில் தட்டி I love யூடா என்று கூறுகிறாள். இதை கேட்ட பின் சற்று நிம்மதி பெருமூச்சு விட்டு புன்னகையோடு தன் காதலியை கட்டி அணைத்து லவ் you D லூசு என்று கூற கதவை திறந்து கொண்டு பெரிய கேக் எடுத்துக்கொண்டு உள்ளே வருகிறார் நித்ராவின் மாமா தங்கையா. ஹாப்பி பர்த்டே தம்பி என்று தங்கையா சொல்ல பூங்குன்றனுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். நீங்க எப்படி என்று யோசித்தவாறு நித்ராவின் பக்கம் முகத்தை திருப்பிய பூங்குன்றன் இந்த குழப்பத்திற்கு விடையளிக்கிறாள் நித்ரா. காலையில் நான் என் மாமா கிட்ட உன் ஃபோட்டோவை பற்றி சொன்னேன். மாமா ஒப்புக்கொண்டாரு. அப்படியெல்லாம் எங்கும் உள்ளே போய் படம் எடுக்க அனுமதி கிடையாது, என்னாலையும் உனக்கு இந்த உதவி செய்ய முடியாதுன்னு கண்டிப்பாக சொல்லிட்டாரு. மேலும் இந்த இடங்கள் எல்லாம் பேராபத்துக்கள் நிறைந்தது, பயங்கரமாக இருக்கக்கூடிய இடம், உன் நண்பர்களும் அங்கெல்லாம் போக வேணான்னு சொல்லுன்னு அறிவுரையும் சொன்னார். மாமா இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் நீ என்னோட உயிர், நீ தான் எனக்கு எல்லாமே, நீ இல்லாமல் ஒரு நொடி கூட என்னால் வாழ முடியாது, உன்னை அப்படியே விட்டுடுவேனா என்ன? அதான் மாமா கிட்ட இந்த மாதிரி ஒரு செட் அமைச்சு தாங்கன்னு கெஞ்சி கேட்டேன்.
மாமாவும் ஒத்துக்கிட்டாரு. இங்கே இப்போ நீ உனக்கு தேவையான ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்கலாம், நானும் உனக்கு பர்த்டே சர்ப்ரைஸ் கொடுத்த மாதிரி ஆச்சுன்னு இதை முடிவு பண்ணேன் என்று தன் வெகுளியான சிரிப்புடன் கூறி முடிக்கிறாள். எல்லாம் ஓகே, ஆனால் நான் இன்னும் ஃபோட்டோ எடுக்கவே இல்லையே என்று கேட்க, நீ முதல்ல கேக்கை கட் பண்ணு, அப்புறம் நான் போய் ஸ்ட்ரக்சர் மீது படுக்கிறேன், நீ உனக்கு தேவையான ஃபோட்டோவை எடுத்துக்கோ என்று நித்ரா சொல்ல சிரித்துக்கொண்டே சம்மதிக்கிறான் பூங்குன்றன். நித்ரா, நித்ராவின் மாமா, நித்ராவின் நண்பர்கள் என அனைவரும் பிறந்த நாள் பாடல் பாட கேக் கட் செய்து நித்ராவிற்கு ஊட்டி விடுகிறான் பூங்குன்றன். பின் நித்ரா சொன்னது போல் வெள்ளை துணிகளை இறுக கட்டிக்கொண்டு ஸ்ட்ரக்சர் மீது படுக்க தனக்கு தேவையான புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து இருவரும் வெளியே வருகிறார்கள். வெளியே வந்து நித்ரா பூங்குன்றனிடம் சர்ப்ரைஸ் பிடிச்சிருந்ததா என்று கேட்க பூங்குன்றன், நான் சாகும் வரைக்கும் என்னால் மறக்க முடியாத பிறந்த நாளாக இது இருக்கும், லவ் you நித்ரா என்று கூறி ஆசைப்பட்ட போட்டோவும் எடுத்துக்கொண்டு அன்பு காதலியின் அதிர்ச்சியான பிறந்தநாள் கொண்டாட்டத்தையும் மனதில் நினைத்து கொண்டு அளவற்ற காதலோடு அவள் கைகளை கோர்க்க அவள் கண்களில் காதல் வெள்ளம் கொண்டு இவனை பார்த்து இவன் தோள்களில் சாய்ந்து கொள்ள பிறந்த நாள் சர்ப்ரைஸை கேட்கவும் வேண்டுமா என்ன?